யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க 6/1/2026 அன்று காலை 11 மணி அளவில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் அதிமுக வளர்ச்சி பணிகள் குறித்தும் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக கழக இலக்கிய அணி செயலாளரும் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் எஸ்.எஸ். வைகைச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். அது சமயம் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் விழாவை அனைவரும் சிறப்பாக கொண்டாடுவது தொடர்பாக நிர்வாகிகள் பலர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக பிற அணி நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டன.
புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழாவினை ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திலேயும் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழாவினை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தெருமுனை பிரச்சாரம் மூலம் பிரச்சார கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேசுகின்றவர்கள் உங்கள் பகுதியிலே எப்படியெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்ற விவரத்தை இங்கே தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.